அமெரிக்கா ஜனாதிபதியா இருக்கக்கூடிய நம்முடைய TRUMP மாமா இந்தியாவிற்கு எதிராக, நம்முடைய பாரத தேசத்திற்கு எதிராக ஐம்பது சதவீத சுங்க வரியை உயர்த்தினதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு சில தற்கொலைகள், முக்கியமா கம்யூனிச கபோதிகள், இவங்க எல்லாருமே பயங்கரமா ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அமெரிக்காவுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக இவனுங்க பேசுவானுங்கன்னு பார்த்தா பைத்தியக்காரனுங்க ரஷ்யாவுக்கு எதிராகவும் பாரத பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பேசிட்டு திரியிறானுங்க. இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு பொருளாதாரத்துல புத்தி கிடையாது, அதனாலதான் இவனுங்க இது மாதிரி பேசிட்டு திரியிறானுங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய கம்யூனிச எம்பிகள் அவங்க கூட பாத்தீங்கன்னா இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இத மாதிரியான நபர்களுக்கு ஏன் இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்னு சுத்தமா தெரியல. ஆக்சுவலா TRUMP மாமா டாரிஃப் வரியை உயர்த்தினது நம்ம எல்லாருக்குமே நல்லதுதான். ஒரு வகையில அது நம்முடைய பாரத தேசத்துக்கு நல்லதுதான். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிதான வாய்ப்பு. ஆமாங்க, ஒரு வாய்ப்பு. என்னது வாய்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அது பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரத தேசத்திற்கு எதிரான TRUMP மாமாவின் டாரிஃப் வரி உயர்வானது நமக்கு எதிரானது, இது பொருளாதார தடைக்கானது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். ஆனா இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய, நம்முடைய பாரத தேசத்திற்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. உலக பொருளாதாரத்துல பாரதம் வேகமாக, மிக வேகமாக வளர்வதற்கு இதுதான் நமக்கு இப்போ உதவி பண்ண போகுது. இந்த வரி உயர்வானது நம்மள பலவீனப்படுத்த போறது கிடையாது. ஆக்சுவலா இதுதான் நம்ம நாட்டையும் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் பலப்படுத்த போகுது. அமெரிக்கா இது மாதிரியான ஒரு காரியத்தை பாரத தேசத்திற்கு எதிராக செய்யும் பொழுது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பொருளாதாரத்துல பாரதம் வீழ்ச்சியை சந்திக்கும், உலக அளவில் இந்த பாரத தேசம் தனிமைப்படுத்தப்படும், ஏகப்பட்ட பிரஷர் அவங்களுக்கு எதிராக வரும், அந்த பிரஷரை தாங்க முடியாம அமெரிக்காவினுடைய காலை பிடிச்சு இந்த பாரதம் கெஞ்சும்னு அவனுக்கு நினைச்சானுங்க. பட் அவனுடைய ஸ்ட்ராட்டஜியானது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்தி முன்னே போதும் இல்லாத அளவுக்கு அவ்வளவு அதிவேகமா நம்முடைய பாரத தேசம் வளரப்போகுது. இந்த வரி உயர்வுக்கு எதிராக ஏகப்பட்ட நாடுகள் நம்ம தேசத்திற்கு ஆதரவா நிக்கிறாங்க. நம்முடைய பொருளாதாரத்தை பத்தி இங்க நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஆக்சுவலா உலகத்திலே நம்முடைய பொருளாதாரம் தான் நம்முடைய பொருளாதாரம் தான் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. நம்மளுடைய நாடு போர் ட்ரில்லியன் டாலர் பொருளாதார நாடு. இந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள் இருக்கு இல்லையா, இதுலயே நாம தான் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கோம். அது மட்டும் இல்லாம பங்கு சந்தைகள்ல மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இருக்கு. இதை எதை காட்டுது? முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை காட்டுது. வேற உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது பாரத தேசத்துல முதலீடு செய்யறதுக்கு தான் முதலீட்டாளர்கள் ஆர்வமா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் ஆறு சதவீத பாசிட்டிவ்ல நம்முடைய பொருளாதாரமானது வளர்ந்துட்டு வருது. Which means வேகமாக, மிக வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக நம்முடைய பாரத தேசம் இருக்கு. I M F இன் கணக்குப்படி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்முடைய பாரத தேசம் இருக்க போகுது. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் சொல்றதை இங்க பெருசா யாரும் நம்ப மாட்டீங்க. ஆனா I M F I M F காரனே சொல்லியிருக்கான், நம்மளுடைய நாடு எவ்வளவு ஸ்டேபிளா இருக்கு தெரியுமா? வலுவான வங்கிகள் நம்ம நாட்டுல இருக்கு, ஆழமான மூலதன சந்தைகள் நம்ம நாட்டுல தான் இருக்கு, அதிலும் வேகமா வளரக்கூடிய உள்கட்டமைப்புகள் நம்ம நாட்டுல தான் இருக்கு. முக்கியமா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வேற எந்த நாடுகளிலும் இல்லாத அளவுக்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் நம்ம நாட்டுல மட்டும்தான் இருக்கு. சோ இந்த பாரத தேசத்தின் வளர்ச்சியை எந்த நாடு நினைச்சாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதற்கு மாறாக எவன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறானோ, எவன் நம்மளை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறானோ அவன் தான், அவன் நாடுதான் மரண பயத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது இல்லையா, அப்போதுல இருந்து நம்முடைய பாரத தேசம் பெருசா உலக நாடுகள் கிட்ட நட்புறவா இல்லவே இல்லை. ட்ரேடிங் பண்றது, வேற நாடுகள் இங்க வந்து முதலீடு பண்றது, இது மாதிரியான காரியங்கள் அப்போல்லாம் நடக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சில வருடங்கள்ல இந்த பாரத தேசம் அடியோட அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரிதான் பல உலக நாடுகள் நினைச்சானுங்க. ஆனா இப்போ கதையே வேற. மோடி தலைமையிலான இந்த பாரத தேசம் பல உலக நாடுகள் கூட அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்றாங்க, பயங்கரமான நட்புறவை மெயின்டைன் பண்றாங்க. நம்ம பாரத தேசத்திற்கு எதிராக எவனா இருந்தாலும், எவ என்ன யுக்தியை பயன்படுத்தி நம்மளை அடிக்க பார்த்தாலும் நாம திருப்பி அடிக்கிறதுக்கு தயங்குறதே இல்ல. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இது மாதிரியான சூழ்நிலையின் பொழுது காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க? அந்த நாடுகளை பார்த்து பயந்து தலை குனிந்து சலாம் போட்டுட்டு இருந்தாங்க. பட் அத மாதிரிலாம் இனி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முக்கியமா காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நாம எவ்வளவு பெரிய கடுமையான சூழ்நிலை வந்தாலும் அதை எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். நம்முடைய ராஜதந்திர நடவடிக்கை மூலியமாக பல நாடுகளை கதி கலங்க வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய தேசம் நம்முடைய தேசம் நம்மளுடைய விதிமுறைகளை மட்டும் நம்பி தான் முன்னேறுது. நமக்குன்னு தனி விதிமுறைகள் இருக்கு, அதை நம்பி மட்டும்தான் நாம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நம்மை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளோ இல்லைன்னா வல்லரசு நாடுகளோ அவனுங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நம்முடைய பாரதம் நடக்கிறது இல்ல. ஜப்பான் மற்றும் ரஷ்யா இவங்க ரெண்டு பேருமே நமக்கு ஆதரவாகத்தான் இப்ப இருக்காங்க. பல உலக நாடுகள் ஆச்சரியப்படுற மாதிரி சைனாக்காரன், சப்பமுக்க சைனாக்காரன் இப்போ நமக்கு ஆதரவா வந்து நிக்கிறான். இதுவே அமெரிக்காக்காரனுக்கு வைத்தால போக வச்சிருக்கு. மேற்கத்திய நாடுகள் கதி கலங்குற மாதிரி ஏசியால இருக்கக்கூடிய நாடுகளுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கு. முக்கியமா ஆசியால இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பயங்கரமான பாண்டிங்ல இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், எல்லா உலக நாடுகளுக்கும் நல்லாவே தெரியும், பாரத தேசத்திற்கும் சைனாக்காரனுக்கும் ஆகவே ஆகாது. எப்பவுமே ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அமெரிக்காக்காரன் நமக்கு எதிராக ஒரு சதி வேலையில ஈடுபடும் பொழுது, அதுவும் முக்கியமா இந்த டாரிஃப் மாதிரியான விஷயத்தின் பொழுது சைனாக்காரன் நமக்கு எதிராக இருப்பான் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே நினைச்சாங்க. பட் ட்விஸ்டே அங்கதான் இருக்கு. சைனாக்காரன் நமக்கு ஆதரவாக தான் நிக்கிறான். இத மேற்கத்திய நாடுகள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மேற்கத்திய நாடுகளின் தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி ஏசியால இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க. ஒரு பிரச்சனைனா எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க. நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சில பைத்தியக்காரனுங்க என்ன சொல்றானுங்க, அமெரிக்கா செய்யக்கூடிய இந்த ஒரு வேலைகளால, இந்த சதி வேலைகளால பாரத தேசம் தனிமைப்படுத்தப்படுது, எல்லாருமே பாரத தேசத்திற்கு எதிராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு வரானுங்க. பட் அத மாதிரிலாம் இங்க நடக்கவே இல்லை. ஒரு படி மேல போய் புது வேர்ல்டு ஆர்டரை நாம கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த அமெரிக்கா காரணங்களுடைய ஹிப்போக்ரஸி பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த அமெரிக்கா பன்றிஸ்தானுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணுது. இத்தனைக்கும் இந்த பன்றிஸ்தானுடைய பொருளாதாரம் ஸ்டேபிளா இல்லவே இல்லை.
இஸ்லாமிய தீவிரவாதத்தின் தாய் வீடாகத்தான் இந்த பன்றிஸ்தானே இருக்கு. சைனா ஆதரவு வேற இந்த பன்றிஸ்தானுக்கு இருக்கு. ஆனாலும் பாருங்க, இவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் பாருங்க, இந்த அமெரிக்காக்காரன் பன்றிஸ்தானுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு வரான். அமெரிக்காக்காரன் சைனாவுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ணுவான், எப்படிலாம் பாலிடிக்ஸ் பண்ணுவான் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். முக்கியமா சைனா எந்த நாட்டுக்காச்சும் சப்போர்ட் பண்ணுதுன்னா அந்த நாட்டை அழிக்கிறதுல மட்டும்தான் அமெரிக்காக்காரன் இருப்பான். இந்த விஷயத்துல பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்காக்காரன் எப்படி இருக்கான் பாத்தீங்களா? ஏன் பன்றிஸ்தானுக்கு அமெரிக்கா இம்புட்டு முக்கியத்துவம் தராங்கன்னா, நம்மளுடைய பாரத தேசத்திற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு த்ரெட்டுன்னா அது இந்த பன்றிஸ்தான் தான். அதனால மட்டும்தான் அதனால மட்டும்தான் இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும், பன்றிஸ்தானுக்கு எதிராக இவ்வளோ நெகட்டிவான பாயிண்ட்கள் இருந்தாலும் இந்த அமெரிக்காக்காரன் பன்றிஸ்தானுக்கு தேவையான நிதிகளை வாரி வழங்குறான். பாரதத்தின் வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய பல பேரு ஏகப்பட்ட பேய் கதைகளை சொல்லி பாரத தேசத்திற்கு எதிராக ஏகப்பட்ட சதி வேலைகளை ஈடுபடுறானுங்க. ஆனா இத மாதிரிலாம் அமெரிக்கா பண்றது சுத்தமா நியாயமே கிடையாது. இவனுங்க செய்யக்கூடிய இந்த செயல்ல கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு அமெரிக்காவை தவிர்த்து அமெரிக்காவுக்கு எதிராக இங்க பல உலக நாடுகள் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாரத தேசத்தை பழி வாங்கணும்னா நாம பன்றிஸ்தானுக்கு தூக்கி கொடுக்கணும், அவனுக்கு கேட்கக்கூடிய நிதிகளை நாம வாரி வழங்கணும், அதுதான் ராஜதந்திரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த அமெரிக்கா காரனுங்களா பேசிட்டு வரானுங்க. அவனுங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல புரிஞ்சுப்பானுங்க, இது மாதிரி செய்யறதெல்லாம் ராஜதந்திரம் கிடையாது, இது சரியான அடிமுட்டாள்தனம் அப்படின்றத அவனுங்களே புரிஞ்சுப்பானுங்க. ஏன்னா பன்றிஸ்தானுடைய வரலாறு அப்படி. ஒரு சில ஐரோப்பிய நாடுகள், ஆசியா நாடுகள், ஆப்பிரிக்கா நாடுகள் இவங்க எல்லாருமே நமக்கு ஆதரவாக இப்ப துணை நிற்கிறாங்க. வருங்காலம் உலக பொருளாதாரத்தின் மையமாக நம்முடைய பாரத தேசம் தான் இருக்க போகுது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு பல உலக நாடுகள் இப்போ நம்ம கூட நட்புறவு பாராட்டுறாங்க. இந்த பாரத தேசத்தை தனிமைப்படுத்தினா கண்டிப்பா அவங்க பொருளாதாரத்துல ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த அமெரிக்காக்காரன் ஏகப்பட்ட கோக்குமக்கு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கான். இவனுங்க பண்ற இந்த காரியத்தினால நம்முடைய பொருளாதாரமானது வீழ்ச்சியை சந்திக்க போறது கிடையாது. அதற்கு மாறாக உலக பொருளாதாரத்தினுடைய தலையெழுத்தை நாம தான் மாத்த போறோம். இந்த இடத்துல நாம நம்ம நாட்டினுடைய உள்கட்டமைப்பு வளர்ச்சி பத்தி பேசியே ஆகணும். உலகத்திலேயே மிகப்பெரிய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் நம்ம நாட்டுல மட்டும்தான் இருக்கு. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டிஜிட்டல் டிரான்சாக்சன் இங்க அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு முறை பார்லிமெண்ட்ல ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு இந்த டிஜிட்டல் டிரான்சாக்சன் பத்தி ஒரு டிபேட் நடக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஸ்மார்ட் போன்ஸே கிடையாது, இங்க வைஃபையே கிடையாது, காய்கறி வாங்கிட்டு அங்க எப்படி இவங்க பே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேலி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. பட் இப்போ இப்போ பிச்சைக்காரங்க கூட கியூஆர் கோடு தான் வச்சிருக்காங்க. இந்த வளர்ச்சி சாதாரணமான வளர்ச்சியே கிடையாது. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது இங்க இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் மக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க. பட் இப்போ இப்போ என்ன நிலைமை, இளநீ கடையிலிருந்து செருப்பு தைக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே கியூஆர் கோடு வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் மக்கள் கிட்ட பேங்க் அக்கவுண்ட் இருக்கு. நம்ம நாட்டினுடைய வங்கிகள் எல்லாமே அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பொருளாதாரம் வளர்ச்சி அடையணும்னா கண்டிப்பா டிரான்ஸ்போர்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு உதவுற மாதிரி இங்க பல சாலைகள் வந்திருக்கு, மேம்பாலங்கள் வந்திருக்கு, பாலங்கள், கீழ சாலைகள், இது எல்லாமே கட்டி முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெட்ரோஸ், வந்தே பாரத்னு ஏகப்பட்ட முன்னேற்றங்களை கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய பாரத தேசம் பார்த்திருக்கு. அது எல்லாத்தையுமே நாம கண் கூடா பார்த்திருக்கோம். இந்த நாட்டுக்கு முதலீடு செய்ய வரக்கூடிய முதலீட்டாளர்களை நம்முடைய நாடு ஏமாத்துறதே கிடையாது. அதே மாதிரி இது மாதிரியான இன்வெஸ்டர்ஸை ஏமாத்தாத ஒரே நாடுனா நம்முடைய பாரத தேசம் மட்டும்தான். அண்ட் ஆல்சோ நம்முடைய கரன்சி இருக்கு இல்லையா, அது பயங்கர ஸ்டேபிளா இருக்கு. பெட்ரோல் டீசல் விலை இதெல்லாம் நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷமா ஒரே விலையில தான் ஸ்டேபிளா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இந்த கோல்டு ரேட்டு பாக்குற மாதிரி இன்னைக்கு என்ன ரேட்டு, நாளைக்கு என்ன ரேட்டா இருக்கும், இது அதிகமாகுமா கம்மியாகுமா அப்படின்ற மாதிரிலாம் பெட்ரோல் விலையை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அது மாதிரிலாம் சீனு இப்பெல்லாம் கிடையாது. இந்த அமெரிக்காக்காரன் இப்ப போடக்கூடிய இந்த வரிகள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு டெம்பரவரி தடை மட்டும்தான். ஆனா இந்த நேரத்துல நாம இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு கேம் பிளே பண்றோம் இல்லையா, அதன் மூலியமா லாங் லாஸ்டான ஒரு பொருளாதாரம் இங்க இருக்க போகுது. இப்போ இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலக அரசியல்ல நாம எல்லாருமே நாம எல்லாருமே இந்த பாரத தேசத்திற்கு ஆதரவாக துணையா நிக்கணும். இங்க இருக்கக்கூடிய கம்யூனிச கபோதிகள் மாதிரி இந்த தேசத்திற்கு எதிராக பேசக்கூடாது, அவனுங்கள மாதிரி எல்லாம் இருக்கவே கூடாது. பாரத தேசத்தின் வளர்ச்சியை எந்த வல்லரசு நாடாலும் தடுக்கவே முடியாது. பல எக்கனாமிஸ்ட், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல எக்கனாமிஸ்ட் நம்முடைய பாரத தேசத்தை பற்றியும் பாரத நாடு போகக்கூடிய பொருளாதார பாதையை பற்றியும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தயவு செய்து தேடி படிங்க. கண்ட கண்ட நாய்கள், முக்கியமா இந்த கம்யூனிச நாய்கள் சொல்றதை கேட்கவே கேட்காதீங்க. TRUMP மாமா செய்யக்கூடிய இந்த செயல்களால நமக்கு தான் லாபம், நமக்கு தான் கூடுதல் லாபம். மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் இன்னொரு முறை சொல்றேன், அமெரிக்கா நம்மள தனிமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு சில கேடுகட்ட காரியங்கள் செய்யறாங்க இல்லையா, அது மாதிரி செய்யறதுனால நமக்கு எந்த விதமான லாஸும் கிடையாது. ஆக்சுவலா அதன் மூலியமா நாம இன்னும் வேகமா முன்னேறதான் போறோம். இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு தான். இந்த பாரத தேசம் அசாதாரண சூழ்நிலை கூட ரொம்ப ரொம்ப சாதாரணமா கடந்து வந்திருக்கு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்ப நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பிஸ்கோத்து தான், சாதாரண பிஸ்கோத்து தான். இந்த காலகட்டத்துல பாரத பிரதமராக நம்முடைய மோடி அவர்கள் இருக்கிறது நாம எல்லாருமே செஞ்ச புண்ணியம். இந்த நேரம் மட்டும் காங்கிரஸ்காரங்க ஆட்சியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவு பிரஷர் அமெரிக்காக்காரன் போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாரத தேசத்தை அமெரிக்கா கிட்ட அடமானம் வச்சுட்டு இந்த காங்கிரஸ்காரங்க நாடு விட்டே ஓடி போயிருப்பாங்க. ஸ்ரீலங்கால என்ன நடந்தது அதே மாதிரிதான் இங்க காங்கிரஸ்காரங்க பண்ணிருப்பாங்க. சும்மா வாங்க சொல்றோம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விஸ்வ குருன்னு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.